அவரு அது அவரோட நேச்சர் இல்லைங்களா? அவர் வந்து இப்போவே எப்படி வெளியேறாரு பாருங்க. நான் வெளியேறவில்லை, அந்த கடிதம் வெளியிடப்படுகிறது. நீங்கள் வந்து அந்த கடிதம் வெளியிட்ட உடனேயே பாஜக வந்து அதற்கு எதிர்வினை ஆற்றியிருக்கணும். ஆனால் அன்னைக்கு வந்து அவங்க என்னன்னா எல்லாருமே ரொம்ப ஐயா OPS ரொம்ப லைட்டாக எடுத்துக்கிட்டாங்க. அந்த அந்த கடிதம் பர்பஸாக வெளியிடப்பட்டது. பல பத்திரிகையாளர்கள் அதை சொன்னாங்க, அது வந்து ஒரு லீடு கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ பாஜக அதுக்கு எதிர்வினை ஆற்றியிருக்கணும். ஆனால் எதிர்வினை ஆற்றலை. ஆனால் அவர் வெளியேறிய பிறகு இப்போ எதிர்வினை ஆற்றுறாங்க. இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா அதை ஒரு பேசு பொருளாக்குறாரு. ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக அவருடைய செயல்கள் இருக்கும். ஆனால் அவர் வார்த்தைகளில் தடித்த வார்த்தைகளை பயன்படுத்துவதோ, ஊடகங்களோட நீண்ட நேரம் உரையாடுவதோ, அந்த மாதிரி எந்த விஷயத்தையும் அவர் வச்சுக்க மாட்டார். அப்போ அவர் மேல வந்து இப்போ இந்த கடிதம் விஷயமே எடுத்துக்கங்க, அதுக்கப்புறம் நடக்கிற இந்த ஃபோன் கால், இந்த எஸ்எம்எஸ்லாம் பாருங்க. அவர் என்ன சொல்றாரு? எங்க நானா வெளியேறலைங்க, நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்கல, நான் வெளியேறிட்டேன். அப்போ ஒரு சூழலை அவர் பயன்படுத்துகிறார், பயன்படுத்தி இப்ப வெளியே வந்துட்டாரு.